ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 45வது பாடல் பார்க்க போறோம். ஐயன் அங்கு அது கேட்டு அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக் கொடு செய்கை அன்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஐயன் அங்கு அது கேட்டு, மேலோனாகிய ராமன் அங்கு அந்த முனிவன் கூறியதை கேட்டு அறம் அல்லவும் எய்தினால் அறம் அல்லாதனவும் ஒரு கால் வந்து நேருமாயின் அது செய்க என்று ஏவினால் அதை செய்க என்று எனக்கு கட்டளை இடுவீரேல் மெய்ய நின் உரை வேதம் எனக் கொடு. மெய்மை நெறி நின்ற மேலோனே உமது வாக்கை வேத வாக்காக கொண்டு செய்கை அன்றோ செய்வதே அறம் செய்யும் ஆறு என்றான். எனக்குரிய அறம் என ராமபிரான் கூறினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஐயன் அங்கு அது கேட்டு அப்படின்னு வர்ற இடத்துல ஐயன் அப்படிங்கிறது ராமனை குறிக்கும். அதாவது மிகச்சிறந்தவன், மேலோன் அப்படிங்கிற பொருள்ல சொல்றாரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயண பாடல் 204வது பாடல், விஷ்ணு வந்து அங்க காட்சி கொடுத்து அதுக்கப்புறம் நான் பூலோகத்துல சென்று அவதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னதை தொடர்ந்து பிரம்மா வந்து நான் ஏற்கனவே ஜாம்பவானாக நான் அவதரித்து விட்டேன், நீங்கள் எல்லோரும் சென்று அவதரித்திடுங்கள் அப்படின்னு சொல்ற பாடல். அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. என்னை ஆளுடைய ஐயன் கலுழன் மீது எழுந்து போய பின்னர் வானவரை நோக்கி பிதாமகன் பேசுகின்றான். முன்னரே என் எண்கின் வேந்தன் யான் என முடியினேன், மற்ற அன்னவாறு எவரும் நீர் போய் அவதரித்திடுமின் என்றான். அப்படிங்கிற பாட்டுல என்னை ஆளுடைய ஐயன் அப்படின்னு வர்ற இடத்துல இறைவனே கடவுளே அப்படிங்கிற பொருள். அது வரும்பொழுது கூட நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம ஐ அப்படிங்கிற சினிமா படத்துல பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் அப்படிங்கிற பாடல்ல ஐ என்றால் அது அழகு என்றால் அந்த ஐகளின் ஐ அவள் தானா, ஐ என்றால் அது கடவுள் என்றால் அந்த கடவுளின் துகள் அவள் தானா, ஐயோ என திகைக்கும் ஐ என வியக்கும் ஐகளுக்கெல்லாம் விடுமுறையை அவள் தந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள் அப்படின்ற பாட்டு கூட உதாரணம் சொல்லியிருப்பேன். அதாவது கடவுள், இது வியப்பு, அப்புறம் ஆச்சரியம், இது எல்லாத்துக்குமே ஐங்கிற சொல் பயன்படும் அப்படின்னு. அந்த இடத்துல கடவுள் அப்படிங்கிற பொருளும் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்க ஐயன் அங்கு அது கேட்டு அப்படின்னா ராமபிரான மேலும் எல்லோருக்கும் தலை சிறந்தவ இறைவன் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. ஐயன் அங்கு அது கேட்டு அப்படிங்கிற இடத்துல மேலோன் அப்படின்னு ராமனை குறிக்கும். அதே மாதிரி மெய்ய நின் முறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அண்மை சுட்டு, அது வந்து கிட்டக்க இருக்கிறவங்களை கூப்பிடுறதுக்கு மெய்யனே அப்படின்னா உண்மை பொருளே, ஸ்வரூபமே, வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதுபடி நிற்கக்கூடியவனே அப்படிங்கிற மாதிரி விஸ்வாமித்திரர் தான் இங்க மெய்ய அப்படின்னு ராமர் அழைக்கிறார். அரண் அல்லவும் எய்தினால் அப்படின்னு வர்ற இடத்துல அரண்ங்கிறது அறத்தை தான் குறிக்கும். நம்ம எப்படி ஆத்திச்சூடியில வந்து மெய் வர்க்கத்துல அரணை மறவேல் அப்படிங்கிறது அறத்தை மறவேல் அப்படின்னு நம்ம பொருள் கொள்றோமோ அந்த மாதிரி அரண்னு சொன்னாலும் சரி அறம்னு சொன்னாலும் சரி அது அறத்தை தான் குறிக்கும். அறம் அல்லவும் எய்தினால் அப்படின்னு வர்ற இடத்துல உண்மை வந்து சிறப்பு உண்மை. அதாவது அப்படிலாம் ஒண்ணு இல்லை, நீ அறத்தை விட்டு விலக்கி எங்கேயாவது விஸ்வாமித்திரர் சொல்லுவாரா? அப்பேற்பட்ட ஒரு முனிவர் அறத்தின் ஸ்வரூபமாக வேதத்தின் ஸ்வரூபமாக இருக்கிறவர் தப்பா சொல்லவே மாட்டாரு. ஆனா அப்படி நீங்கள் அறத்திற்கு எதிர்ப்பதம் அறம் தான். அறத்துக்கு மீறி அறம் அல்லவும் எய்தினால், நீ வந்து அறத்தை தவிர வேற விஷயங்கள் தப்பா சொன்னா கூட அது செய்க என்று ஏவினால், அதை நீ போய் செய்யி அப்படின்னு சொன்ன விஸ்வாமித்திரர் கட்டளையிட்டா கூட மெய்ய நின் உரை வேதம் என நான் நீ சொல்லக்கூடிய சொல் எல்லாமே வேதம் அப்படின்னு நான் கருத்தில் கொண்டு நான் அதை கண்டிப்பா செய்வேன், செய்கை அன்றோ. அறம் செய்யும் ஆறே அதுதான். நீ வந்து அறத்துக்கு மீறி நீ சொன்னா கூட அப்படி சொல்றது நான் செய்ய வேண்டியது என்னுடைய அறம், அதுதான் நான் வந்து அறம் செய்யக்கூடிய விதம் அப்படின்னு ராமர் சொல்றாரு. முக்கியமா ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் இது ஒரு வித்தியாசமா சொல்லுவாங்க. அதாவது எதை வேதத்தின்படி என்ன சொல்லியிருக்கோ அதன்படி நடக்கக்கூடியவர், தர்மத்தின்படி செஞ்சு காமிக்கக்கூடியவர் ராமர். கிருஷ்ணர் வந்து எதை செய்கிறாரோ, அதர்மத்தை வீழ்த்துறதுக்கு எதை செய்கிறாரோ அதுவே தர்மமாக கொள்ளப்படும். அந்த மாதிரி வித்தியாசம் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன் இப்ப, அதனாலதான் மிலிட்ரியில எல்லாம் சொல்லுவாங்கல்ல, குண்டை கட்டிட்டு குதின்னா குதிச்சாகணும், நான் அங்க போய் நியாய தர்மம்லாம் பேச முடியாது. அதே மாதிரி க்ஷத்திரிய தர்மத்துல ராஜாக்கெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு உயிரை பலி கொடுக்கணும்னா கொடுத்துதான் ஆகணும், ஒரு ஊரையே காப்பாத்துறதுக்கு ஒரு குடும்பத்தை கொடுக்கணும்னா கொடுத்துதான் ஆகணும், ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்கு ஒரு ஊரை கொடுக்கணும்னா பலி கொடுத்துதான் ஆகணும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எது அறம் எது மரம் அப்படின்லாம் பேச முடியாது. அந்த மாதிரி இங்கேயும் அதே தான் சொல்றாங்க. அறம் அல்லவும் எய்தினால் அப்படின்னா அறத்தை மீறி அவர் சொல்லவே மாட்டார் முதல்ல. இது வந்து இது அச்சமில்லை, பாரதியாரோட பாடல் இருக்குல்ல, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிழிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு. உச்சி மீது எங்கேயாவது வான் இடிஞ்சு விழுமா நம்ம தலையில? விழாது. அப்படி விழுந்தா கூட அப்படின்னு பொருள் வருது இல்ல. அந்த மாதிரி நான் திருக்குறள் உதாரணம் கூட நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். புலால் மறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல 9வது குறள், அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று அப்படின்னு.
1000 வேள்விகள் ஹவிச இது நெய் போன்றவற்றை தீயில் இட்டு நம்ம 1000 வேள்வி நடத்துறதையும் விட இது உயிர் செகுத்து உண்ணாமை நன்று அப்படின்னு, அதை விட இது பெட்டர் அப்படின்ற பொருள் நம்ம வந்துடக்கூடாது. அதுக்கு நான் முன்னாடி கூட உதாரணம் சொல்லியிருப்பேன். அதாவது இலவம் பஞ்சில் கிட அப்படிங்கிறது கிடையாது ஆத்திச்சூடியில, அது இலவம் பஞ்சின் கிட. பஞ்சில் கிடன்னா இடத்த குறிக்கும், அது வந்து வேற்றுமை உருபு கிடையாது. இலவம் பஞ்சின் கிடன்னா அது வந்து ஓமை உருபு. அது மாதிரி எப்படி இலவம் பஞ்சு வந்து சட்டுன்னு ஒரு காற்று இயக்கத்துல அது வந்து சடார்னு எந்திருக்குதோ அந்த மாதிரி நம்ம எந்திருக்கணும், நீட்டி நெளிச்சுக்கிட்டு சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அந்த மாதிரி தான் இங்கேயும் அவிசொரிந்து 1000 வேட்டலின் அப்படின்னா அது மாதிரி எப்படி வேள்வி நடத்தி 1000 வேள்வி நடத்துறது எவ்வளோ பிரமாதமோ அந்த மாதிரி கொல்லாமையும் புலால் உண்ணாமையும் அதை போல சிறந்தது அப்படின்னு அங்க ஊமை உருவு. எதுக்கு இந்த உதாரணம்லாம் சொல்றேன்? அந்த மாதிரி இங்க அறம் அல்லவும் எய்தினால் அப்படின்னா ஏதோ விஸ்வாமித்திரர் அறத்துக்கு மீறி ஏதோ சொல்ல போற மாதிரியும் அதை ராமர் கேட்டு வேதத்தின் அறத்தை மீறுற மாதிரியும் அப்படி நம்ம பொருள் கொள்ளக்கூடாது. அறம் அல்லவும் எய்தினால்னா அப்படி சொல்லவே மாட்டாரு. ஒருவேளை அப்படி சொன்னா கூட அதை வேத வாக்காக இவர் எடுத்துக்கொண்டு அந்த வேலையை செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்ல வர்றார். இந்த இடத்துல கொடு, அதாவது எனக்கொடு, மெய்ய நின் உரை வேதம் எனக்கொடு அப்படின்னா எனக்கொண்டு அப்படிங்கிறது இடையுறைந்து கொடு அப்படின்னு வந்திருக்கு. அறம் செய்யும் ஆறு அப்படிங்கிற இடத்துலையும் செய்யும் அப்படிங்கிறது செய்யும் அப்படின்னு வந்திருக்கு. அதுவும் ஒரு இடைக்குறை தான். அது அறம் செய்யும் ஆறு அப்படின்னா ஆறுனா வழின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, விதம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் முன்னாடியும் இதுவும் முன்னாடியே நம்ம நிறைய இடத்துல பார்த்ததுதான். அவ்வாறு இவ்வாறு பின்வருமாறு அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த விதத்தில் இந்த விதத்தில் எந்த விதத்தில் பின்வரும் விதத்தில் அப்படின்னு விதம்னு தான் பொருள் கொள்ளணும். வரலாறு அப்படின்னு ஹிஸ்டரி சொல்றோம்ல, நாம் வந்த வழி, அந்த இடத்துல வழின்னு பொருள் கொள்ளணும். இந்த இடத்துல ஆறு தான், நீ அதாவது விதம் தான். அறம் செய்யும் விதம் வந்து நீ என்ன சொல்றியோ அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செய்வதுதான் அப்படின்னு சொல்ல வர்றார். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, விஸ்வாமித்திர முனிவனுடைய ஏவலுக்கு ராமன் இசைந்து விட்டான் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நம்ம பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஐயன் அங்கு அது கேட்டு அறநல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக் கொடு செய்கை என்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.